இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்களை அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் இன்னைக்கு நம்மளோட பேச போகிற ஒரு அழகான தலைப்பு, நீ உடைந்த இடத்திலெல்லாம் கர்த்தர் உன்னை உருவாக்குவார். வசனத்தை வாசிக்கலாம். எபேசியரின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 20வது வசனம்.
அப்போஸ்தலர், தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள். அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாய் இருக்கிறார். அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள்.
கர்த்தர் சொல்லுகிறார், இயேசுதான் மூளைக்கல், அவர் மேல நாம பரிசுத்த ஆலயமா கட்டப்பட்டு வருகிறோம். கர்த்தர் நம்மளை குறித்த நோக்கம் என்ன? பரிசுத்தமா கட்டி எழுப்பணும். நம்முடைய குடும்ப ஜீவியம் கட்டி எழுப்பப்படணும், தனிப்பட்ட ஜீவியம் கட்டி எழுப்பப்படணும். இதுதான் கர்த்தருடைய பிரதான நோக்கம். நம்ம இடிஞ்சு போறது, உடைஞ்சு போறது, வாழ்க்கை பாதியில முடிகிறது தேவனுடைய சித்தம் இல்லை. ஆனா சாத்தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் உடைக்க விரும்புறான். ஒரு தாயுடைய வயிற்றுல ஒரு குழந்தை உருவான நாள் முதல் கல்லறைக்கு போற நாள் வரைக்கும் பிசாசு போராடிக்கொண்டே இருப்பான். எப்படி உங்களுடைய வாழ்க்கையை உடைக்கிறது? ஆதாம் ஏவாளுடைய வாழ்க்கையை உடைத்தான். அதுக்கு பிறகு காயினுடைய வாழ்க்கையை கர்த்தருக்குள்ள இராதபடி உடைத்தான். இப்படிதான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் அவன் உடைக்க விரும்புகிறான். யோவானின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல வாசிக்கிறோம், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறானே அன்றி வேற ஒன்றுக்கும் வரான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் பரிபூரணப்படவும் வந்தேன். தேவஜனமே, இன்னைக்கு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் உடைக்கப்படுறாங்க. ஸ்கூல்களில், வேலை ஸ்தலத்தில், குடும்பத்தில் இன்னைக்கு ஏதோ ஒரு காரியம் அவங்க தவறாக செய்யும் பொழுது மனிதர்கள் அவர்களை காயப்படுத்துகிற வார்த்தைகள்னால நீ எதற்குமே நீ உதவ மாட்டேன்னு சொல்லி அவங்கள வாழ்க்கையை உடைக்கிறாங்க. பரிசுத்த வேதாகமத்தில் பல பரிசுத்த வான்களை அவங்களுடைய வாழ்க்கையை, ஊழியத்தை தேவன் கட்டி எழுப்பினார். இயேசு கிறிஸ்துவோடைய சீசர்கள் 12 பேர். அதுல பிரதானமா முதலாம் ஆனவர் பேதுரு. அவருடைய இயற்பெயர் சீமோன். சீமோன்னு சொன்னா கேட்கிறவன் சொல்லி அர்த்தம். ஆனா அவருடைய பெயரை தேவன் மாத்தினார், பேதுருன்னு சொல்லி மாத்தினார், கேபான்னு மாத்தினார். இந்த பேதுருன்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பாறை. ஆனா பேதுருடைய இயல்பான குண நலன் என்ன அப்படின்னா அவர் பயப்படுகிறவர், எளிதாக கோபப்படக்கூடியவர், உணர்ச்சி வசப்படக்கூடியவர், சீக்கிரமா பின்வாங்கி போகக்கூடியவர். அவருடைய குணாதிசயம் அப்படித்தான் இருந்துச்சு. ஆனா இயேசு அவருடைய வாழ்க்கையில சந்தித்த நாள் முதல் அவரை உருவாக்க ஆரம்பித்தார். அவருடைய 12 சீஷர்களையும் உருவாக்கினார். அந்த 12 சீஷர்களை நம்ம பார்க்க முடியலனாலும் அந்த பேதுருடைய வாழ்க்கை ஜீவியத்தை நீங்க அதிகமா வேதத்துல பார்க்க முடியும்.
இயேசு கிறிஸ்து 3.5 ஆண்டு காலம் உடன் வைத்திருந்து ஊழியத்துல எடுத்து பயன்படுத்தினார். ஆனா இயேசு கிறிஸ்துடைய சிலுவை மரணத்தின் போது பேதுரு காட்டி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன 3 தடவை மறுதளிப்ப. அப்ப பேதுரு சொல்றாரு, ஆண்டவரே என் ஜீவனே போனாலும் உங்களை மறுதளிக்க மாட்டேன். ஆனா இயேசு சொன்ன வார்த்தை தான் நிறைவேறுச்சு. இயேசு சிலுவைக்கு போறதுக்கு முன்னாடி கூட இருக்கிறவங்க கேட்குறாங்க, அந்த ரோம் பேரரசுல இருக்கிறவங்க யூதர்கள் கேட்குறாங்க, நீ இயேசுவோட கூட இருந்த மனிதன் தானே? அப்ப பேதுரு சொல்றாரு, இயேசு எனக்கு யாருன்னே தெரியாத. அது மாத்திரம் அல்ல, அவர் மறுதளித்தது மாத்திரம் அல்ல, சபித்தார், சத்தியமும் பண்ணினார். இயேசு எனக்கு யாருன்னே தெரியாது. தேவஜனமே, ஆனா நடந்தது என்ன? அதற்கு பிறகு அவர் மனம் கசந்து அழுதார். இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்ததுக்கு பிறகு 3ஆம் நாள் உயிர் தெழுந்த உடனே முதலாவது மரியாளுக்கு பிறகு பேதுருவுக்கு தரிசனமானார். பேதுருவை மீண்டும் தன்னுடைய ஊழியத்துல கொண்டு வந்தார். 40 நாட்கள் அந்த சீசர்களோட இருந்து அவர்களை ஊழியத்தை செய்ய வைத்தார். 50வது நாள் இயேசு சிலுவையில் அடிக்கப்பட்ட பிறகு 50வது நாள் பெந்தகோஸ்தே நாள்ல 120 சீசர்கள் ஒரு மனமாய் ஜெபிக்கிறாங்க. பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேல் இறங்கினார். அதற்கு பிறகு தேவன் அந்த பேதுருடைய வாழ்க்கைய அழகாய் கட்டி எழுப்பினார். வல்லமை உள்ளதா கட்டி எழுப்பினார். பேதுரு பரிசுத்தாவி பெற்றதுக்கு பிறகு போய் பிரசங்கம் பண்ணுகிறார். முதல் பிரசங்கத்துல 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். ரெண்டாவது பிரசங்கத்துல 5000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். அது மாத்திரமல்ல, அதற்கு பிறகு நீங்க அப்போஸ்தலர்ல வாசிக்க முடியும், அனுதினமும் திரளானோர் சபையில சேர்க்கப்பட்டாங்க. தேவஜனமே, வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறாங்க, அந்தியோகியா சபையில பேதுரு சபை போதகராக இருந்தார். அதற்கு பிறகு 2 லட்சம் பேர் சபையில அங்கத்தினர்களாக இருந்தார்களாம். தேவஜனமே, உடைக்கப்பட்ட ஒரு மனிதன், பயப்படுகிற ஒரு மனிதன், இயேசுவை மறுதளித்த ஒரு மனிதன், யூதாஸ் காரியோத்தை போல் அவர் நாண்டு கொண்டு சாகல. மீண்டும் அவர் ஆண்டவர்கிட்ட வந்தாரு. ஆண்டவரே என்னை கட்டி எழுப்புங்க. இன்னைக்கு நீங்க கூட உங்களுடைய வாழ்க்கையில எந்த இடத்துல உடைஞ்சிருக்கீங்க? ஜெபிக்க முடியாம போயிட்டீங்களா? கர்த்தருடைய பரிசுத்த ஜீவியத்திலிருந்து விட்டுட்டீங்களா? எந்த இடத்துல உடைஞ்சிருந்தாலும் பேதுருவை போல ஆண்டவர்கிட்ட வாங்க. தேவன் உங்களுடைய வாழ்க்கைய, உங்க வேலைய, உங்க தொழிலை, குடும்ப வாழ்க்கைய, தனிப்பட்ட ஜீவியத்தை, ஆவிக்குரிய ஜீவியம் எதுவா இருந்தாலும் கட்டி எழுப்ப வல்லமை உடையவராய் இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, நீர் பலன் உள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். யாரெல்லாம் ஆண்டவரே என்னால் ஜெபிக்க முடியல, என்னோட ஆவிக்குரிய ஜீவியம் இடிஞ்சு போயிருச்சுப்பா, என்னுடைய உலகத்திற்குரிய காரியத்தை முன்னாடி மாதிரி என்னால் வேலை செய்ய முடியல, முன்னாடி மாதிரி என்னோட குடும்பத்தை நடத்த முடியல, ஏதோ இடங்கள்ல நான் தவறிக்கொண்டே இருக்கிறேன்னு சொல்லி எந்த இடத்துல சிலர் உடைக்கப்பட்டோன்னு தெரியாம இருக்கலாம். தேவன் எங்கெல்லாம் உடைஞ்சு போயிருக்கிறாங்களோ தேவன் உருவாக்குங்க. அநேகர் பேதுருவை கண்டு பயந்தார்கள், அவருடைய வல்லமையை கண்டு பயந்தாங்க. அவருடைய வாழ்க்கை ஆச்சரியமா மாறுச்சு. இவர்களுடைய வாழ்க்கையும் யாரெல்லாம் சத்தியத்தை கேட்டு என் வாழ்க்கையும் நீங்க உருவாக்குங்க, ஆண்டவரை கட்டி எழுப்புங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறாங்களோ, பார்க்குற ஒவ்வொரு ஜனங்களுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்பி ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, எந்த இடத்துல நீங்க உடைக்கப்பட்டிருந்தாலும் அதை கட்டுவதற்கு இயேசு கிறிஸ்து வல்லமையுடையவராயிருக்கிறார். ஜெபிங்க, உங்க வாழ்க்கை கட்டப்படும். ஆமென். God bless you.